ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Thozhikalin samayal in America. இன்றைக்கி வந்து ஒரு ட்ரிப்பு விலாக் தாங்க பார்க்க போகிறீங்க. ஆல்ரெடி நம்ம இந்த இடத்துக்கு போயிருக்கோம். லாஸ்ட் மந்த்து நமக்கு summer பிரேக் விட்டாங்கள்ல, அந்த டைமில் பார்த்திங்கன்னா நாங்கள் லேக் அண்ணான்னு ஒரு இடத்துக்கு போயிருந்தோம். ரொம்ப நல்லா இருந்தது. அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த இடத்துக்கு தான் திருப்பி இன்றைக்கி போக போகிறோம். ஏன்னா அங்கே வந்து ரொம்ப பிடிச்சிருச்சு குழந்தைங்களுக்கு. சரி, அதனால் வந்து திருப்பி summer முடிகிறதுக்குள்ளே ஒரு தடவை போயிட்டு வந்துடலாம். ஏன்னா இப்போயே கொஞ்சம் குளிர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதனால தான் காலையிலேயே எழுந்திரிச்சு கொஞ்சம் சமையல் வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். ஒரு நாலு பேர் சேர்ந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் ஆளுக்கு ஒன்று ஒன்றா செஞ்சுட்டு வராங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ காலைல பிரேக்ஃபாஸ்ட்டும் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அப்படியே வந்து லஞ்சும் பண்ணிடலாம் அப்படின்ட்டு கார்ன் நிறைய வாங்கிட்டு வந்திருந்தோம். அந்த கார்னெல்லாம் வந்து நான் வேக வேக வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் நூடுல்ஸ் வந்து ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தோம், ஸ்வீட் பொட்டேட்டோ நூடுல்ஸ்ன்னு சொல்லிட்டு. அதை நீங்கள் ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க. அந்த நூடுல்ஸை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இடையில முடிவு பண்ணி அதையும் செய்ய ஆரம்பித்தோமா. அப்புறமா காலிஃப்ளவர் பக்கோடா பண்ணேன். ரொம்ப நல்லா கிறிஸ்பியாக வந்துருந்ததுங்க இன்றைக்கி. ஸோ அதனால் எனிவே ஆனால் கொண்டு போய் அங்கே சாப்பிடும்போது இவ்வளோ கிறிஸ்பினஸ் இருக்காது.
ஹாய் சுதீக்ஷா, ஹாய் கீதிகா.
Hi.
கிளம்பிட்டோம். ஆல்ரெடி போன இடத்துக்கு தாங்க கிளம்புறோம்.
Yeah, because it was so fun, bro.
ஆமாம், அதனால வந்து நாங்கள் திருப்பியும் பார்த்தீங்கன்னா லேக் அண்ணா போகிறோம்.
Mom got to. Lake Anna.
Lake அண்ணா
Actually, நிறைய என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அங்கே தான் போகிறாங்க இந்த வீக்கெண்ட்.
வண்டி மொதல் கிளம்பிட்டுப்பா இருக்குப்பா. பின்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாம் லோட் பண்ணியாச்சுங்க. நூடுல்ஸு, பக்கோடா, கார்னு, ஜூஸு எல்லாம் இருந்தது போட்டாச்சு. ஃபுல்லாக தேவையானதெல்லாம் change of clothes, supplies.
Hi, எல்லாரும்.
Hi, அப்படியே இருங்க, ஒரு ஃபோட்டோ எடுப்போம். நல்லாயிருக்கு. இங்கே பாருமா என்னைய. Hey bro,
It's bruh.
They closed the window. Okay.
Patience is key.
Hi. Ready எல்லாரும்?
Do uh, make your heart blue.
Sandhya ready. Sandhya தூங்குறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. ஏன்னா ரெண்டு மணி நேரம், அதனால தூங்க ரெடி ஆயிட்டாங்க. Hi ladies,
I can't wear my hat backwards now.
எப்படி உள்ளுக்குள்ள காருக்குள்ளேயே?
No, it's because this is too high.
ஓகேவா இருக்கா?
No, wait.
ரெடியா கீதிகா? ஏன் அப்படி பாக்குற துருன்னு?
Gang, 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 bang, gang.
எங்க எங்க போயிட்டு வந்த நீ?
ஓகே, பார்க்கிங் கிடைச்சிருச்சு. அவனுக்கு அந்த பிரதீப் மட்டும் ஃபோன் பண்ணி இருக்குது வந்துட்டு இப்போ
Oh, like light green to blue. Every single
வேற யாரு இவங்கெல்லாம் வந்துருவாங்க.
Isha? Yeah.
But good, that's good. That's good.
ஏய் இங்க பாரு, இவ்வளோ ஏதோ பெரிய பார்ட்டி பண்றாங்கம்மா.
சில்லுன்னுதே இருக்கோ தெரியலையே.
It's fine.
சரி சுதி, சுதி இங்கே இறக்கி விட்டுறலாம் பசங்களை.
இதை இங்க இறக்கி விட்டு.
ஏ இருடா, ஜாமான் வீடியோ எடுத்து போட்டுரும்.
அந்த
இன்றைக்கி வந்து வெதர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சில்னஸோட ஒரு வெயில் தாங்க இருந்தது. பட் ஆனால் உட்காந்துருந்தோன்னா நல்லா வெயில் தெரியுது. பட் லைட்டாக சில்னஸும் இருந்தது. இன்னும் ஒரு டூ வீக்ஸ் தாங்க இப்படி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நமக்கு குளிர ஆரம்பிச்சிரும்.
ஆ, எல்லாத்தையும் எடுத்து வைங்க. நல்லா ஆர்வமா வேலை செய்துக்கிறேன்.
நம்ம கருத்துற மாட்டோமா?
கருப்போம், கண்டிப்பா கருப்போம். வெயில் கம்மியா இருந்தாலும் ஆனா வெயில் இருக்கு நல்லா.
Can I go play on the swing?
Juice இதெல்லாம் எடுத்து வா.
எல்லாத்தையும் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வைங்கண்ணா.
சுதிக்ஷா.
I got the
Watermelon sugar.
Hi.
Hi.
Daddy, நாங்க போய் ஸ்விங்ல விளையாடலாமா?
ஆ, போங்க.
இது வந்து ஒரு லேக்கு தாங்க. அது ஒரு பீச் செட்டப் மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இங்கே வந்து மெயினாக ஆக்டிவிட்டியே வந்து இந்த உள்ளே இறங்கி விளாட்றது தான் வாட்டரில். அதனால எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் க்ளோத் மாதிரியே போட்டு வந்துட்டோம். திருப்பி இங்கே வந்து சேஞ்ச் பண்ணி அந்த வேலையெல்லாம் பார்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்க வந்தோடனே ஓடுறேன்ட்டாங்க. இங்கே ஒரு நல்ல அட்வான்டேஜ் என்ன, பெருசாக அலையெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆழமும் வந்து நமக்கு முன்னாடியெல்லாம் வந்து கம்மியாக தான் இருக்கும். குழந்தைங்க இறங்கி விளாடுற மாதிரி தான், ஒன்றும் பயமாக பயமாக இருக்காது. தண்ணி வந்து உப்பு தண்ணியெல்லாம் நம்ம நல்லா தண்ணியாக இருக்குங்க. ஸோ அதனால் நல்லா ஜாலியாக விளாண்டுட்ருக்கலாம். நாங்கள் வாட்டர் மெலன் எடுத்துகிட்டு வந்திருந்தோமா, சரி அதை ஃபஸ்ட்டு கட் பண்ணி வச்சிடலாம். இன்னும் ஒரு ரெண்டு ஃபேமிலி வரணும், அதுக்கு முன்னாடி கட் பண்ணி எல்லாத்தையும் செட் பண்ணி வச்சிட்டோம்.
ஆ
வாட்டர் என்னங்க, வாட்டர் என்னங்க? காய்கறி வாட்டர் என்னங்க? இன்னொரு காய் க்ளீன் பண்ணணும்ல.
ஃப்ரீ சர்வீஸ் கார்கோலி, ஃப்ரீ சர்வீஸ். எல்லாத்தையும் காமிக்கிறேன். வந்து காலிஃப்ளவர் பக்கோடா, பிரியாணி, மேடு வந்து இது செஃப் வந்து பாத்தீங்கன்னா கணேஷும் கார்குழலியும், கார்குழலி தான்
Chicken biryani. கரெக்ட்.
சிக்கன் நான் தான் கழுவி கொடுத்தேன்.
கழுவி கொடுத்தவர் அவரு. ம் அப்புறம் கார்ன் இருக்கு. இது நம்ம பண்ண நூடுல்ஸ், இது வாட்டர் மெலன், இதெல்லாம் சிக்கன் குழம்பு, சிக்கன் குழம்பு எல்லாமே இருக்கு.
கயல் கயல் வா சாப்பிடு வா.
சாப்பிடுங்கடா சாப்பிடுங்கடா, எல்லாம் பிரியாணி சாப்பிடுங்கடா. கார்குழலி பிரியாணி வேற டெம்டிங்கா இருக்குடே.
Oh, the sock line is wild.
இந்த ஒன்றே பார்த்திங்கன்னா எல்லோரும் தண்ணியில் இறங்கிட்டோம். எல்லோரும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்ததுக்கப்புறம் போய் நல்லா செம்ம ஆட்டம், உள்ளேயே எல்லாம் ரவுண்டெல்லாம் கட்டி பாட்டு பாடி, அப்புறம் வந்து ஸ்விம்மிங் கேம்லாம் வச்சோம். அந்த மாதிரி கொஞ்ச நேரம் விளாண்டோம். அப்போல்லாம் வந்து நான் வீடியோ எடுக்கலைங்க, ஏன்னா வந்து ஃபோன்லாம் கையில் வச்சுட்டு நம்மளால் என்ஜாய் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பேக் பண்ணி வச்சுட்டு போயாச்சு. நல்ல ஒரு ஒன் ஹவர் விளாண்டதுக்கப்புறம் வந்து சூப்பராக சாப்பிட்டாச்சு எல்லோரும். சாப்பிட்டு முடித்து கொஞ்சம் நேரம் பிரேக் எடுத்துகிட்டு திருப்பியும் வந்து தண்ணிக்குள்ளே போயிட்டோம். அப்போ திருப்பியும் ஒரு ஒன் ஹவருக்கு மேலேயே நல்லா ஃபுல்லாக தண்ணியில் விளாண்டுட்டு எல்லா ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துட்டு அடுத்த ரவுண்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். என்னவோ இந்த மாதிரி இடங்களுக்குள்ள வந்தால் எப்போவுமே நமக்கு நல்லா பசிக்கும்ல, அந்த மாதிரி நல்லா குளிக்க சாப்பிட குளிக்க சாப்பிடன்னு சொல்லிட்டு நல்லா ஜாலியாக இருந்தது. இன்னும் நீங்கள் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ரெஸ்ட் ரூமு, சேஞ்சிங் ஏரியா எல்லாமே வந்து நல்லா நீட்டாக இருக்குங்க.
Say hi, chat.
Say hi.
Say hi. Say hi.
Dab me up.
Yes.
What's his name?
I don't know. What's your name? It's Trihan.
அது எப்படிங்க போறப்ப
பாய் பாய். என்ன வந்த ட்ரெஸ்லயே திருப்பி போறீங்க? Bye bye.
எங்க பேக் எல்லாம் எடுத்துக்கிட்டியா? உன் பேக் எடுத்துக்கிட்டியா நீ?
Hello hello கார்குழலி,
படம் காமிச்சது போதும்.
பாய் பாய் சொல்லு
பாய்.
அம்மா, பாய் சொல்லுங்கம்மா. பாய் பாய்.
நாங்க பிக்னிக் நான் ஒண்ணு எடுக்கிறேன்.
இருங்க, எங்க நீங்க சொல்லிட்டீங்களா? பாய் சொன்னீங்களா?
எல்லா ஆட்டம்லாம் முடிஞ்சு ஒரு நாலு மணி இருக்குங்க, நாலு நாலரை இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த டைம் கிளம்பிட்டோம் நாங்கள். இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் மீட் பண்ணோம். அவங்களே வந்து பேசினாங்க, ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. எல்லாம் ஒரு ஒன்றரை மணி நேரம் ட்ராவல் பண்ணி வந்து நம்ம வீட்டுக்கிட்டேயே ஒரு கடை இருக்குது, டீ இந்த மாதிரி ஸ்நாக் ஐட்டம்லாம் இருக்கும். ஸோ அந்த கடைக்கு வந்துட்டோம். எல்லாம் ஏதாவது டீ தான் மெயினாக, அவங்களுக்குலாம் டீ குடிக்கணும் போல் இருந்தது. ஸோ அதனால் டீ குடிச்சிட்டு ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு அப்படியே வீட்டுக்கு போயாச்சு. இங்கே வந்து பஃப்பு, அப்புறமா வந்து இந்த தேங்காய் பன் அதெல்லாம் கிடைக்கும். அதான் நாங்கள் வாங்கியிருந்தோம். தேங்காய் பன் சூப்பராக இருந்தது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
இப்போ நாங்க எல்லாரும்.